மக்களே வணக்கம், நான் உங்கள் கோடங்கி. நம்ம ஜனநாயகன் ஆடியோ லான்ச்சுக்காக malasiya போயிருக்காரு vijay. அவர் ஒரு பக்கம் malasiya போயிட்டாரு. ஆனால் இங்கே கட்சிக்குள் நடக்கிற விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு வேறு விதமான விஷயங்களாக தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. இதை எதையும் அவர் காதில் வாங்காமல் அவர் வழக்கம் போல் எனக்கு என்ன, எவன் செத்தா எனக்கு என்ன, என் வேலையை நான் பார்க்க போகிறேன்னு சொல்லி malasiyaவுக்கு போயிட்டார். ரைட் போட்டோம், அவர் என்ன பண்ணிட்டு போகிறாரோ. அங்கே malasiyaவில் அவருக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருந்துச்சான்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்த வீடியோக்கள் கிடைத்த தகவலின் அடிப்படையில் பெரிய அளவுக்கு மக்கள் கூட்டம், ரசிகர்கள் கூட்டம் ஏர்போர்ட்லலாம் வரல. அதற்கு ரெண்டு காரணங்கள் இருக்கும். ஒன்று வந்து மலேசிய போலீஸ் ரொம்ப தெளிவாக ஒரு உத்தரவு போட்டிருந்தாங்க, எந்த காரணம் கொண்டும் கூட்டம் கூடக்கூடாது, தேவையில்லாமல் பொது போக்குவரத்துக்கோ போக்குவரத்து இடையூறாக எந்த வேலையும் செய்யக்கூடாது, ரேலி நடத்தக்கூடாது அப்படின்னு பல கட்டுப்பாடுகளை வச்சாங்க. அந்த அடிப்படையில் அவருக்கு பெருசாக வரவேற்பு கொடுப்பதற்கு ரசிகர்கள் பட்டாலும் அங்கே திரளவில்லை. காவல்துறையுடைய பேச்சை கேட்டிருக்காங்க. இல்லைன்னா அங்கே கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். அது தெரிஞ்சதுனால நம்ம போய் அடிபட முடியாது, பரம்படி வாங்க முடியாது நம்ம சொல்லி அவர்கள் பெருசாக போல. அங்கே கொஞ்சம் வழக்கம் போல் ஒரு சின்ன கூட்டம் இருந்திருக்கு. அவங்க சில பேர் கத்துனாங்க, கோஷம் போட்டாங்க. சில வீடியோக்கள் பார்க்க முடியுது. பாட்டி மாரெல்லாம் போய் கட்டி பிடிக்கிறாரு. யார் vijay வந்து எம்ஜிஆர் நினச்சிட்டார் போல இருக்கவர். அது ஏதோ செட்டப் மாதிரி தான் தெரிஞ்சுது. அது ஏதோ ஓகே, எனிவே அவர் போனார். போயிட்டு இறங்கி ஏர்போர்ட்டில் கையாட்டினார், எல்லாம் பண்ணார். அவருக்கு ஏர்போர்ட்லேயே வந்து பாரம்பரிய முறைப்படி ஏதோ வரவேற்புலாம் வந்து கொடுப்பதற்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. நம்ம ஊர்லலாம் வந்து கல்யாணம் இப்போ சமீப காலமாக ஒரு ட்ரெண்ட் ஓடிக்கிட்டு இருக்கு. கல்யாணம்னு வச்சுங்களேன், உடனே டக்குன்னு கேரளாவில் சண்டை மேளத்தை கூப்பிட்றா அப்படின்னா அவன் வந்து டொண்டக்கு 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 டக்கு டொண்டக்கு டக்குன்னு அடிச்சுட்டு இருப்பாங்க. இது வந்து ஒரு ஒரு எழுதப்படாத விதியாகி போச்சு. அது மாதிரி சண்டை மேளம் பண்ண மாதிரி அங்கே வந்து அவங்க ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணி சின்ன பசங்கள்லாம் சேர்ந்து அவருக்கு ஏதோ குஸ்தி போடுறது, கராத்தே போடுறது, குங்ஃபூ போடுற மாதிரிலாம் ஏதோ காட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம வீடியோக்கள்லாம் பார்த்தோம்னு வச்சுங்களேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க அந்த வீடியோலாம். இதுதான் அங்கே அவருக்கு கொடுக்கப்பட்ட வரவேற்பு. ரோல்ஸ் ராய்ஸ் காரில் அவர் வந்து கூப்பிட்டு போகிறாங்க. அவர் தங்குற அந்த ஹோட்டலுக்கு ஏர்போர்ட்லேருந்து அந்த காரில் கூப்பிட்டு போனாங்க. கூட பின்னாடி ஒரு 4-5 கார், அவ்வளோதான். இதுதான் அவருக்கான அங்கே வரவேற்பாக இருந்து பெரிய அளவுக்கு இல்லை. பட் என்னன்னா இங்கே வந்து இவ்வளோ பிரச்சனை இருக்குது. கட்சிக்குள்ளே, மாவட்ட செயலாளருக்குள்ள பஞ்சாயத்து, ஏகப்பட்ட பிரச்சனை, பெண்கள் மீதான அடக்குமுறைகள். ஒரு பெண்மணி வந்து பதவி கிடைக்கலன்னு தூக்க மாத்திரை சாப்பிட்டு உயிருக்கு போராடிட்டு இருக்கு. இன்னொரு பொண்ணு அதே மாதிரி தற்கொலைக்கு முயற்சி எடுத்திருக்காங்க. ஒரு பக்கம் ஒரு பெண்மணி வந்து மாவட்ட செயலாளர் மேலே இவர் வந்து ஜாதி பார்த்து வந்து பதவி போடுறாரு, எங்ககிட்ட பணம் கேட்குறாரு, உருவ கேலி பண்ணுறாருன்னு, அயோக்கியத்தனம் பண்ணுறாருன்னு இன்னொரு புகார். ஆஃபீஸ் வாசல்லே புகார். பெண்களுக்கு நான் பாதுகாப்பான, பெண்கள் மீது பெண்களுக்கு ஏதாவது நடந்தால் அங்கே vijay வந்து நிற்பேன் அப்படின்றாரு. பெண்கள் வந்து பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறாங்க, தற்கொலைக்கு முயற்சி பண்ணி ஆஸ்பத்திரியில் படுத்துக்கிறாங்க. vijay வந்து ஆட்டம் பாட்டம் கொண்டாடுறதுக்கு malasiya போயிட்டார். இதுதான் பெண்களை பாதுகாக்கிற லட்சணம் அவருக்கு. இப்போ இப்படி சூழ்நிலை இருக்கும்போது இதை அவர் தான் தலைவர் தான் வந்து தாண்டோண்டித்தனமாக மங்குனியா தற்குறியா malasiyaவுக்கு போயிட்டாருன்னு வச்சுங்களேன். அப்போ மற்றவர்களாவது இந்த கட்சியில் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு ஃபாலோ பண்ணோம்னு பார்த்தா கட்சியோட தலைவராக இருக்காரு. அவர் போன உடனே பின்னாடியே பொதுச் செயலாளர் இருக்க புஸ்ஸி ஆனந்தும் போயிட்டார்.
இங்கே தான் வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி அப்படின்னு போட்டு சீனை போட்டுக்கிட்டு வெள்ளை பேண்ட் போட்டு சுற்றிட்டு இருக்கிறோம். அங்கே பார்த்தா malasiya ட்ரெஸ் போட்டு கலர் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ஏர்போர்ட்டில் அவரும் இவர் கூடவே பல்ல காட்டிட்டு போயிட்டு இருக்காரு. உனக்கு என்ன அங்கே வேலை? அவரும் நடிக்கிறாரு, நடிகர். ஓ, இவரும் நடிகர் ஆகிட்டார். ஏன்னா ஜனநாயகன் படத்தில் அவர் நடிச்சிருக்காராம், யாரு? புஸ்ஸி ஆனந்த். அதனால நடிகராக அவர் அங்கே போயிருக்காரு போல இருக்கு. ஸோ இது வரைக்கும் கிடைச்ச தகவல்னா ஒரு 45,000 டிக்கெட்டுக்கு போல விற்றுருக்குன்றாங்க. அது 85,000 கெப்பாசிட்டி. 45,000 டிக்கெட் தான் விற்றதா சொல்கிறாங்க. உண்மை நமக்கு தெரியலங்க. நமக்கு அங்கே சொல்லப்பட்ட தகவல் ஒருவேளை ஆன் டைமில் டிக்கெட் வாங்கினாலும் வாங்கலாம். இது வரைக்கும் கிடைத்த விஷயம். இதுக்கிடையிலே வந்து கோல்டு காயின்லாம் விற்கிறதுக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்லாம் வந்திருக்கு. எப்படின்னா விஜயனுடைய உருவம் பொறித்த 916, அதாவது பியூர் கோல்டு, அதில் வந்து இவருடைய உருவம் பொறித்து கோல்டு காயின் விற்கிறாங்க. அதாவது vijay மூஞ்ச வச்சு, விஜயை வச்சு பெரும் தொகையை வசூலிக்கிறாங்க malasiya மக்கள்கிட்ட. பெரும் ஸ்காம் நடந்துகிட்டு இருக்கு, கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்றது வெளிப்படையாக பல்வேறு விஷயங்கள் மூலமாக தெரிஞ்சிக்க முடியுது. மீட் அண்ட் கிரீட், ஒரு பக்கம் டிக்கெட் சேல், ஒரு பக்கம் விளம்பரம், ஒரு பக்கம் கோல்டு காயின், அப்புறம் அந்த கார்களில் விளம்பரம் பண்ணுறது அப்படின்னு என்னென்னமோ பண்ணி பெரிய அமக்கலம் போட்டு பெரும் தொகையை மாலிக்ஸ் டீம் வந்து பெரிய அமௌண்ட் பண்ணுறாங்க. இல்லை அது மக்கள்கிட்ட வந்து கொடுங்குறாங்க. அதில் செலவு தொகையும் கிட்டத்தட்ட இந்திய மதிப்பில் பல கோடி ரூபாயை செலவு பண்ணுறாங்க. இங்கேருந்து இந்தியாவிலேருந்து குறிப்பிட்ட பேர் அங்கே கூட்டு போயிருக்காங்க. பாடகர்கள், பாடகிகள், அவங்க இவங்க எல்லாரும் லொட்டு லுஸ்கு வெஸ்ட்டு வந்தவன் போனவன் எல்லாரையும் கூட்டு போய் அங்கே வந்து ஒரு பெரிய சீன், அது பல கோடி ரூபாய்க்கு இந்த மாதிரி வேலைகள். அப்புறம் அங்கே விளம்பரங்கள் பண்ணது, கார்களில் பண்ணது, ட்ரெயினில் பண்ணது. அந்த மெட்ரோ ட்ரெயின்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் ட்ரெயின் ஃபுல்லாகவே வந்து ஜனநாயகனுடைய அந்த ஆடியோ லான்ச் பற்றின விளம்பரம் தான். பஸ்ஸில் அந்த மாதிரி, கார்கள் அந்த மாதிரி எல்லாம் போட்டு பயங்கரமாக மாலிக்ஸ் டீம் வந்து செலவு பண்ணியிருக்கு. இந்திய மதிப்பில் பல கோடி ரூபாய் மதிப்பு. அப்போ அவ்வளவு கோடிகள் செலவு பண்ணுறவங்க ஆதாயம் இல்லாமையா பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு கருத்து உலா வருது. ஓகே, எனிவே காசு போட்டு காசு எடுக்கிறாங்க, தப்பு இல்லை. இப்போ இந்த கட்சியில அந்த பிரச்சனை போயிட்டு இருக்குல்ல, இந்த கட்சியில அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் என்னன்னா இவங்களுக்கு வந்து இந்த எதற்கு யாரை எந்த இடத்துல உட்கார வைக்கணும், எந்த பதவி யாருக்கு கொடுக்கணும். ஏன்னா பதவி எல்லாத்துக்குமே 5 லட்சத்துல ஆரம்பிச்சு 1 கோடி 2 கோடி வரைக்கும் விலை பேசப்பட்டு காசு கொடுத்த ஒரு விஷயங்கள்லாம் நடந்ததுனால இப்போ எல்லா பொறுப்புகளில் இருக்கிறவங்களும் நாம தான் தேர்தல் வரைக்கும் இருக்க போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு மிதப்புல வசூல் பண்ணிட்டு இருக்காங்க. கிடைக்கிற வரைக்கும் வசூல் பண்ணுவோம், தேர்தலுக்கு பின்னாடி கட்சி இருக்குமா இல்லையான்னு தெரியல, அதனால இப்பவே வசூல் பண்ணுவோன்னு மாவட்ட ஒன்றிய நகர பொறுப்பாளர்கள்லாம் பெரும் தொகை வசூலில் இறங்கிட்டாங்க. இப்போ சமீபத்தில் ஒரு மாவட்ட செயலர் கூட்டம் இவங்க போட்டிருக்காங்க. அந்த மாவட்ட செயலர் கூட்டத்துக்கு தலைவர் வழக்கம் போல வரல, எங்கேயுமே வரமாட்டாரு, இதுக்கு மட்டும் வந்துருவாரான்னு கேட்குறீங்களா? சரி, வரல. அந்த கூட்டத்தில் நம்ம ஆதவுடைய ஆஃபீஸில் நடந்திருக்கு. ஆதவ் ஒரு ஆஃபீஸ் நடத்துறாரு, வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ். அந்த இடத்துல தான் இந்த மாவட்ட செயலாளர் கூட்டி பேசியிருக்காரு. அந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, எல்லா மாவட்ட செயலாளர்களும் கடுமையை காட்டியிருக்காரு. நீங்கள் எல்லாம் வசூல் பண்ணுறீங்க தெரியும், உங்களை பற்றின விஷயம் டேட்டாலாம் எங்கிட்ட வந்துருச்சு, இதில் ஒரு 6-7 மாவட்ட செயலாளர் எந்த வேலையுமே பார்க்காம உட்காந்துருக்கீங்க, நான் வந்து தலைவர்கிட்ட சொல்லிட்டேன், தலைவர் வந்து எல்லாத்தையும் தேர்தலுக்கு முன்பாக நீங்கள் வேலை செய்யலைன்னா உங்களை தூக்கிடுவார், இன்னும் சில பேர் வந்து எங்கிட்ட ஆதாரங்கள்லாம் சிக்கியிருக்கு, நாங்கள் வந்து உங்களை வந்து வாட்ச் பண்ணிட்டே இருக்கோம், டீசெண்டாக வேவு பார்க்குறோம், உங்களை ஒட்டு கேட்குறோம்னு சொல்லாமல் டீசெண்டாக உங்களை வாட்ச் பண்ணுறோம்னு சொல்லிட்டு சில ஆடியோக்களையும் சில வீடியோக்களையும் விட்டுருக்காரு. என்னங்க சொல்கிறீங்க? ஆடியோ வீடியோ கட்சினாவே அது பாஜக தானே. அண்ணாமலை இருந்த காலத்தில் தானே பூராவும் கூட கட்சிக்காரனையே வந்து அவன் மணியாட்டுற வேலையெல்லாம் வீடியோ எடுத்து போட்டு அந்த என்ன சொல்றது அதை ஹனி ட்ராப் பண்ணி கட்சிக்காரங்களை காலி பண்ணி பல பேருடைய டெலிஃபோன்களை ஒட்டு கேட்டு ஏகப்பட்ட ஏழரைகளை சொன்ன அண்ணாமலையே ஒரு கட்டத்தில் கட்சியை விட்டு தூக்கி வெளியே போட்டாங்களே. அவர் இருக்கும்போது தானே ஆடியோ வீடியோ கட்சின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன அது தவெகவும் ஆடியோ வீடியோ கட்சியா அப்படின்னு அதிர்ச்சி அடையாதீங்க. நிஜமாவே அங்கே ஆடியோவையும் வீடியோவையும் சிலதெல்லாம் போட்டு காட்டினதாக சொல்லப்பட்ட தகவல், நமக்கு கிடைத்த தகவல். என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க பேசுற எல்லா பேச்சுக்களும் இங்கே எங்களுக்கு தெரியுது, எங்கிட்ட வர எல்லாம் தலைவருக்கும் போகுது. அப்ப vijay வந்து மாவட்ட செயலாளர் நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் டெலிஃபோன்ல ஒட்டு கேட்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு எழும்புது. உங்களுக்கு எழும்பும் இல்லையா? அவன் பேசுறது எப்படி இவனுக்கு தெரிஞ்சுது? அவன் எங்கேயோ பேசுறான். அவன் என்ன சொல்றான்னா, நீங்க எந்த ஆளுங்கட்சியோட, எந்த அமைச்சரோட, எந்த நிர்வாகியோட, எந்த எம்எல்ஏவோட நீங்க என்ன தொடர்பு வச்சிருக்கீங்க, என்ன அண்டர் டீலிங் பண்ணிட்டு இருக்கீங்கிறதெல்லாம் எங்ககிட்ட ஆதாரம் இருக்கு, நீங்க பேசின அத்தனை ரெக்கார்டுகளும் எங்ககிட்ட இருக்குன்னு ஆதவ் வந்து வெளிப்படையா பேசியிருக்காரு. அப்ப என்ன அர்த்தம்னா, அவங்க போனெல்லாம் ஒட்டு கேட்கிறாருன்னு அர்த்தம். போனெல்லாம் திருட்டு வச்சு ஏதோ திருட்டுத்தனமா டேப் பண்றாருன்னு அர்த்தம். ஒரு தலைவர்கிட்டயே அந்த ஆதாரங்கள் இருக்குன்னு சொன்னா அதான அர்த்தம். ஆக vijay வந்து ஒட்டு வேலைக்கு செய்கிறார், ஒட்டு கேட்கிற கேவலமான வேலையை vijay செய்கிறார், அதில் vijay சொல்லி செய்கிறார் அப்படின்னு தெரியுது. இது அந்த மாவட்ட செயலர் மத்தியில பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திருக்கு. என்னடா இது, நம்ம பேசுற விஷயங்கள் அனைத்தும் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா இது எத்தனைக்கும் யாரை கார்னர் பண்றாருன்னா, இது மாவட்ட செயலர் கார்னர் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வகையில புஸ்ஸி ஆனந்த் கார்னர் பண்றாரு ஆதவ்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த கூட்டத்துல ஆதவ் புஸ்ஸி மட்டும் தான் இருந்திருக்காங்க, வேற யாரும் இல்லை, vijay கிடையாது. உடனே அந்த கூட்டத்தில் தான் புஸ்ஸி ஆனந்த் ஓடி போய் மாவட்ட செயலருக்கு ஆதரவாக சில கருத்துக்களை வந்து பேசுனது. வசூல் பண்றாங்கன்னு புகார் வந்தபோது ஐயோ அவங்கெல்லாம் தங்கமானவங்க, நல்லவங்க, அவங்கெல்லாம் மாவட்ட செயலருக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தாரு. இது இப்படி போயிருக்கு. இதுக்கு இடையில இந்த ஒட்டு கேட்கிற விஷயம் மாவட்ட செயலர் மத்தியில பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தி, ரெண்டாவது இப்ப என்னன்னா அந்தந்த மாவட்ட செயலாளர் இப்ப அவன் போன்ல யார்ட்டையும் பேசுறது இல்லையா. இப்போ யாருக்காவது ஏதாவது தகவல் பேசணும்னா உடனே வந்து கீழே அடிப்படிகள், டிரைவர்ஸு, மற்ற ஆட்கள் இவங்க ஃபோனை வாங்கி வாங்கி மற்றவங்களுக்கு ஃபோன் போட்டு பேசிட்டு இருக்காங்க. பதட்டத்தில் இருக்காங்க, பரபரப்பில் இருக்காங்க, பயத்தில் இருக்காங்கன்றாங்க. ஏன்னா இது வரைக்கும் ஒரு தேர்தலை சந்திக்கல, ஏகப்பட்ட காசை கொடுத்து பதவிக்கு வந்திருக்காங்க. இதுல வேற ஆதவ் என்ன சொல்லி மிரட்டியிருக்காங்கன்னா, ஜனநாயகன் ஆடியோ லான்ச் முடிச்சு தலைவர் திரும்ப வரும்போது இந்த ரிப்போர்ட்டெல்லாம் கொடுத்தப்ப இன்னும் பல கேள்விகளுக்கு அவருக்கு வந்து விடை கிடைக்கலன்னா யாரெல்லாம் வேலை செய்யாத மாவட்ட செயலாளர் அவங்களாம் நீக்கிடுவோம்னு சொல்லிட்டார். நீக்கிடுவோம்னு சொல்லி அவங்களுக்கு பதவி பறிக்கப்பட்டால் அவங்க ஏதோ கோடிகள் கொடுத்து தான் பதவியை வாங்கியிருக்காங்க புசிக்கிட்ட. இப்போ தூக்கி விட்டா கோடியை புசி திருப்பி கொடுப்பாருன்னா சத்தியமாக தெருக்கோடியில் நிறுத்துவார தவிர கோடியை தரமாட்டார். அவர் போன காசு போச்சா, தேர்தலே சந்திக்காமையே மாவட்ட பொறுப்பு வாங்கி மாவட்ட பொறுப்பை லூஸ் பண்ண கதை ஆகிடும். இவங்களை நம்பி வந்தால் கார் ஏற்றி கொல்லுவாங்க, இல்லை பஸ்ஸை விட்டு நசுக்கி சாவடிப்பாங்க, கொல்ல முயற்சி பண்ணுவாங்க, இல்லை பஸ் ஏற்றி கொல்லுவாங்க, பஸ்ஸை நெருக்க விட்டு கொல்லுவாங்க. இதுதான் இவர்களுக்கு தெரிஞ்ச ஒரே வித்தை. இப்போ ஒட்டு கேட்கறதையும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் பெரிய அதிர்ச்சியான விஷயமாக நமக்கு ஒரு விஷயம் கிடைச்சிது. உண்மையிலேயே ரொம்ப ஷாக்குங்க. எல்லா கட்சியிலையும் வந்து என்னன்னா, அவங்க வந்து மாற்று கட்சியினர் தான் ஓட்டு கேட்பாங்க. அவன் என்ன பேசுறான், இவன் என்ன பேசுறான், எதிர்கட்சிகளை ஓட்டு கேட்கறது ஆளுங்கட்சியோட வேலை. ஏன்னா பிஜேபி மேலே கூட அந்த புகார் வந்து பெகாசஸ் ஊழல் அப்படின்னு எல்லா தலைவருடைய டெலிஃபோனையும் ஒட்டு கேட்குறாங்க, ஃபோனை ஒட்டு கேட்குறாங்கன்னு ஒரு புகார் வந்துச்சு. இப்போ என்ன, சொந்த கட்சியிலேயே வந்து வீடியோ ஆடியோ எடுக்கிறதுன்றது பிஜேபி கிட்ட இருந்து கற்றுக்கிட்ட விஷயம். இப்போ தெரியுதா உங்களுக்கு? பிஜேபியோட வழித்தோன்றல் வார்ப்பு தான் இது, பிஜேபியோட வளர்ப்பு புள்ள தான் வந்து vijay அப்படின்னு இப்போ தெரியுதா உங்களுக்கு? அது என்ன பண்ணுச்சோ அதெல்லாம் இது செய்யுது. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இன்னும் அடுத்த கட்டத்தை நோக்கி வந்து இந்த கட்சி எப்படி போகும், என்ன நடக்கும். ஏன்னா மலேசியாவுக்கு திரும்பி வந்த பிறகு அஜித்தாவை பாப்பாரா இல்லையான்னு தெரியல. ஒருவேளை அஜித்தா கட்சியை விட்டு நீக்கப்பட்டால் அவங்க உடனே போய் கண்டிப்பாக அவங்க போய் போய் சேர்ற இடம் எதுவாக இருக்கும் தெரியுமா? நிச்சயமா இவரை வச்சு செய்கிற இடம் திமுகவுக்கு தான் போவாங்க. திமுக அவங்களை வந்து எடுத்துக்கிச்சுன்னா இவங்களை வச்சு செய்வாங்க. தேவையில்லாத சர்ச்சை உருவாவதற்கு அது வழியாக அமைஞ்சிடும். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. திமுகவின் கைக்கூலி அப்படின்னு சொன்னதுனால் திமுக போயிடுவாங்களான்னு கேள்வி கேட்குறீங்களே, அப்படி இல்லைங்க. ஏற்றி விட்டதே திமுக கைகூலின்னு நியூஸை பரப்பி விட்டதே புஸ்ஸி ஆனந்த் தான் சொல்றாங்க. ஏன்னா அவருக்கு அந்த அம்மாவை பிடிக்கல, அவர் கேட்ட காசு அந்த அம்மா தரல, அவரை மீறி அங்கே செல்வாக்கோட இருக்கு, அந்த காண்டில் தான் அந்த அம்மாவை காலி பண்ணுது. இப்போ புதுசாக பதவி வாங்கினவர் டோல்கேட்டில் போய் பெரிய ஆலப்பறையெல்லாம் போட்டு சண்டை மேலெல்லாம் போட்டு அவர் போய் அங்கே போய் ஜாம் ஜாம்னு போய் இறங்கிட்டாரு. இருந்தாலும் அங்கே நீர்பூத்த நெருப்பாக அந்த லேடி வந்து அவங்க ஹாஸ்பிட்டலில் உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. அதனால அந்த தொண்டர்கள் அவங்களுடைய ஆதரவாளர்கள்லாம் கடும் கோபத்தில் இருக்காங்க. என்ன நடக்க போகுது, அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. வெயிட் பண்ணுறோம். தகவல் ஏதாவது வந்தது, ஏதாவது விஷயங்கள் வந்தது அப்படின்னு சொன்னால் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன் வேறொரு சந்தர்ப்பத்தில். நன்றி, வணக்கம்.